நாம் இன்று பார்க்க இருப்பது 20/2/2026 ஆகிய இன்றைய 12 ராசிகளுக்கான பலன்கள். முதலில் நாம் பார்க்க இருப்பது மேஷ ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய நபர்கள் உங்களை வந்தடைய நாளாய் உள்ளது. அந்த புதிய நபர்களும் நண்பர்களும் உங்களை எப்படின்னா ஆச்சரியப்படும் அளவுக்கு, வியப்பை தரும் அளவிற்கு செய்வாங்க. என்னடா இவ்வளோ நாளாக நம்ம பழகிக்கிட்டு இருந்தவங்க கூட நமக்கு இவ்வளோ தூரம் செய்யலையே, இன்னைக்கு வந்தவங்க நேற்று வந்தவங்க திடீர்னு நமக்கு இவ்வளோ பெரிய உதவிகள்லாம் பண்ணுறாங்களேன்ட்டு ஆச்சரியப்படும் அளவிற்கு பெரிய விஷயங்களை செய்வாங்க. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 2. இன்றைய தினம் உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள், நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் காளி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ விக்ன விநாசிகனே நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டில் ஒளி விழா மாதிரி எத்தனை விளக்கு அதிகமாக ஏற்ற முடியுமோ அத்தனை விளக்கு ஏற்றுங்க. அதுவே உங்களுக்கு இன்றைய தினம் சிறப்பாக இருக்கும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது ரிஷப ராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களது திறமைகளை வெளிப்படுத்த, உங்களுடைய திறமைகளை நிரூபிக்க ஒரு நல்ல நாளாய், நல்ல சந்தர்ப்பத்தை அமைத்து தரும் நாளாய் உள்ளது. அப்ப உங்களுடைய திறமைகளை காட்டவும் உங்களுடைய உள்ளார்ந்த அறிவுகளையும் வெளிப்படுத்தி அதன் மூலம் நல்ல பெயர் வாங்க உங்களுக்கு இன்றைய தினம் நல்லா இருக்கு. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் கலர். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மதியம் 1:30 முதல் 2:30 வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 12. இன்றைய தினம் உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள், நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள்கள் வானுலக தேவர்களான இந்திரன், அக்னி, வருணன், வாயு மற்றும் யமன்.
இன்றைய தினம் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் என்னன்னா ஓம் கிருஷ்ணா கிருஷ்ணா ஜெய கிருஷ்ணா. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயிலில் விளக்கேற்றி வழிபட இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். அதற்கு முன்னாடி ஒரு ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னாக்கா, லைவ்ல பார்த்துட்டு இருக்கவங்களாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சரி, அடுத்தபடியே நம்ம மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்களை பார்க்க இருக்கிறோம். மிதுன ராசி அன்பர்களை, இன்றைய தினம் பிள்ளைகளின் வளர்ச்சியில் மகிழ்ச்சி அடையும் நாளாய் உள்ளது. அப்ப உங்களோட பிள்ளைகளின் வளர்ச்சி, பிள்ளைகளின் பொருளாதார முன்னேற்றம், பிள்ளைகளோட எதிர்கால முன்னேற்றத்திற்கு இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் நாளாய் உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது காலை 9:15 முதல் 10:15 வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 9. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள், நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் மகாவிஷ்ணுவின் தச அவதாரங்களான மச்ச, கூர்ம, வராக, நரசிம்ம, வாமன, பரசுராம, ராம, பலராம, கிருஷ்ண, கல்கி அவதாரங்களை வழிபட இன்றைய தினம் உங்களுக்கு சிரமங்கள் இல்லாமல் நல்ல ஒரு எதிர்பார்ப்பை நிறைவேற்றும் காலாய் இருக்கும். அதனால இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய திருப்பாதம் மகாவிஷ்ணுவின் கால்களை. இன்றைய உங்களுக்கான உச்சரிக்க வேண்டிய மந்திரம் அம்மையே காப்பாயே. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் வீட்டில் வில்வ இலை வைத்து வணங்க நாக தோஷங்கள் நீங்கி ஒரு நல்ல நிவாரணம் கிடைக்கும் நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது கடக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். கடக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் தவறான செய்திகள் எதையும் நம்ப வேண்டாம். நீங்க தவறான செய்திகளை நம்பி அதன் மூலம் குழப்பமடைந்து அதனால் உங்களுக்கு வரவேண்டிய அல்லது கிடைக்க வேண்டிய நன்மைகள் எல்லாத்தையும் இழப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதனால இன்றைய தினம் நீங்க கவனமா இருங்க. யாரும் உங்ககிட்ட வதந்தியை கிளப்பினால், குழப்பங்கள் உண்டு பண்ணினால் அதை நம்ப வேண்டாம். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் மணல் நிறம்.
இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 8:30 முதல் 9:30 வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 5. இன்றைய தினம் உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள், நீங்கள் உதவ வேண்டிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் நவ துர்க்கைகளும் நவசக்திகளும். இன்றைய தினம் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சங்கட நிவாரண ஹனுமதே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் என்னன்னு பார்த்தோம்னா, முன்பின் யாருன்னே அறியாத நபருக்காக, பெயர் தெரியாத ஒரு நபருக்காக நீங்க பிரார்த்தனை செய்யுங்க. பிறருக்கு நீங்கள் செய்யும் பிரார்த்தனை உங்களுக்கு நன்மையை தேடி தரும் நாளாய் உள்ளது. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது சிம்ம ராசி அன்பர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய தினம் குடும்பத்துடன் நேரம் செலவிட உங்களுக்கு மனமகிழ்வை தேடித்தரும். அதனால குடும்பத்தோட சேர்ந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்லா இருக்கும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 4. இன்றைய தினம் உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள், நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். இன்றைய உங்களுக்கான வணங்க வேண்டிய கடவுள் லட்சுமி. இன்றைய உங்களுக்கான உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கருமிக்க சொற்கள், கனிவு மிக்க சொற்கள் அதுவே உங்களுக்கு இன்றைய தினம் நல்லதை தரும். அதனால நல்ல அடுத்தவங்களுக்கு மன ஆறுதல் தரக்கூடிய சொற்களாக மட்டும் பேசுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாய் உள்ளது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது கன்னி ராசி அன்பர்களுக்கான பலன்கள். கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய தினம் பெரியவர்களின் ஆலோசனை முக்கியமாகிறது. அதனால முடிஞ்ச வரைக்கும் பெரியவங்க கிட்ட கேட்காம இன்றைய தினம் எந்த ஒரு விஷயங்களையும் செய்ய வேண்டாம் என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. இன்றைய தினம் உங்களின் அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8 மணி வரை.
உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 18. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் திருமால். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் அபய வரதாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கோவிலில் தீபாராதனை பார்த்து இன்று வாக்கு கேட்பது உங்களுக்கு நன்மை தரும் நாளாய் அமைத்து தரும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசி அன்பர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் ஆன்மீக சிந்தனைகள் பெருகும் நாளாய் உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் 9:30 முதல் 10:30 வரை. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். நீங்கள் உதவ வேண்டிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அருகில் உள்ள புற்றினை வழிபட இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை தரும் நாளை அமைத்து தரும். அதனால இன்றைய தினம் உங்களுக்கு புற்று வழிபாடு அவசியமாகிறது. இன்றைய நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஆனந்தமயி சித்தி நாராயணாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் மகாலட்சுமிக்கு வெள்ளிக்கிழமை பூஜை செய்ய உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும் நாளாய் உள்ளது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது விருச்சக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் மனைவியுடன் உரையாடல் மேம்படும் நாளாய் உள்ளது. அதனால கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கொருத்தர் அனுசரணையாய் அமர்ந்து பேசுவது என்று உங்களுக்கு பல வகையிலும் நன்மை தரும் நாளாய் அமைத்து தரும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென் மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் எமரால்டு பச்சை. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 5:30 முதல் 6:30 வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 11. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். நீங்கள் உதவ வேண்டிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள்.
இன்றைய உங்களுக்கான வணங்க வேண்டிய கடவுள் கிருஷ்ணர், உச்சரிக்க வேண்டிய மந்திரம் நமோ நாராயணாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மஞ்சள் கும்பம் வைத்து பூஜை செய்ய உங்களது பக்தியும் சக்தியும் பெருகும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வேலை நேரத்தில் கவனச்சிதைவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்கும் கவனமா இருங்க. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் கடற்கரை பச்சை. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா மாலை 7 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 18. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள், நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் நந்தி தேவன். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ ராதே கிருஷ்ணா நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் எதிர்மறை எண்ணங்களை, எப்படி எதிர்மறை எண்ணங்களை வெல்ல இன்றைய தினம் இறைவனை நினைத்து துதிப்பாட உங்களுக்கு சிறப்பாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்கு ஆலோசனைகள் வழங்க சிறந்த நாளாய் உண்டு. ஏன்னா இன்றைய தினம் நீங்க எதை சொன்னாலும் அதை கேட்கறதுக்குன்ட்டு ஒரு சிலர் இருப்பாங்க. அதனால இன்றைய தினம் நீங்க வழங்கும் ஆலோசனையானது பயனுள்ளதாய் இருக்கும். இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 6. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள், நீங்கள் உதவ வேண்டிய ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் தட்சிணாமூர்த்தி. நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சித்தி விநாயகாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவப்பனை கருப்பு எருக்கம் மலர்களால் வழிபடுதல் உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகளை எல்லாம் பெற்றுத்தரும்.
அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் கணவன் மனைவிக்குள் புரிதல் அதிகரிக்கும் நாளாய் உள்ளது. அதனால கணவன் மனைவி உங்களுக்குள்ள எந்த பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் மனசு விட்டு பேசி சரி பண்ணிக்கிறதுக்கு இன்றைய தினம் கை கொடுக்கும். உங்களது இன்றைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 6:45 முதல் 7:45 வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 13. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். உங்களுக்கு உதவ வேண்டிய, அதை நீங்கள் உதவ வேண்டிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. இன்றைய தினம் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் காலபைரவரை வழிபட இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை தரும். இன்றைய உங்களுக்கான பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஊரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பசு பூஜை செய்து, அதாவது கோ பூஜை செய்து வழிபட்டு திருஷ்டி நீக்க உங்களுக்கு நன்மை தரும் நாளாய் உள்ளது. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது மீன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மீன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் பூரண ஆசைகள் நிறைவேறும் நாளாய் உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் கடற்கரை நீலம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 7. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் ஐயப்பன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் சக்தி காப்பாய். இன்றைய உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி ஹோரையில், அதாவது சந்திர ஹோரையில் நீங்க தீபம் ஏற்றி வழிபட உங்களுக்கு இன்றைய தினம் சிறப்பாய் அமையும். மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.